ஜூலை 9ஆம் தேதி இந்தியா முழுவதிலும் தொழிலாளி வர்க்கம் ஒரு மிகப்பெரிய பொது வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் கொடுத்திருக்கின்றது. இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற மோடி அரசு பின்பற்றுகின்ற மிக மோசமான தொழிலாளர் விரோத கொள்கைகள் மற்றும் மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராக இந்த பொது வேலை நிறுத்தம் என்பது நடைபெற இருக்கின்றது. இதில் கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கேற்கிறார்கள். கிட்டத்தட்ட அதில் சரிபாதி பெண்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இன்று மத்திய அரசு தொடர்ந்து இந்தியாவிலே இருக்கின்ற பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கின்ற பொதுத்துறை நிறுவனங்களிலும் வேலை வாய்ப்புகளை அது அதற்கான வேலைக்கு ஆள் எடுப்பதையும் நிறுத்திவிட்டது. எனவே இதுபோன்று பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் பறிபோகும் போது அதில் சரிசமமாக பெண்களுக்கான வேலை வாய்ப்பும் இங்கு பறிபோய் கொண்டிருக்கின்றது. அதே போல தனியார் துறைகளிலே வேலை வாய்ப்பு என்பது அதில் பெண்களுக்கான ஒதுக்கீட்டை மிகவும் தூரத்தில் வைத்து பார்க்கின்றது. பொதுவாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்கள் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அடிப்படையான உரிமையாக வலியுறுத்துகின்றது. ஆனாலும் கூட இங்கு இந்திய தேசத்திலே இருக்கின்ற உழைக்கும் மக்கள் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ முடிகின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதைத்தான் இங்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. சம வேலைக்கு சம கூலி தர வேண்டும் என்று சட்டம் சொன்னாலும் கூட பல்வேறு துறைகளில் சம வேலைக்கு சமக்கூலி கிடைப்பது கிடையாது. பெண்களுடைய உழைப்பு மிகவும் கடுமையாக இங்கு சுரண்டப்படுகின்றது. சட்டங்களை சுருக்கி 4 சட்ட தொகுப்புகளாக கொண்டு வந்து உழைக்கும் மக்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கின்றது என்பதை மக்கள் அறிவார்கள். அதாவது இதுல குறிப்பாக பெண்கள் இன்றைக்கு ஏராளமான துறைகளில் முறைசாரா தொழில்களில் வேலை பார்க்கின்ற பெண்கள் இந்தியாவில் கிட்டத்தட்ட 43 கோடி பேர். இந்த 43 கோடி பேரினுடைய வேலை வாய்ப்பு அல்லது சமூக பாதுகாப்பு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இன்றைக்கு மாறி இருக்கின்றது. அதாவது மத்தியிலே மன்மோகன் சிங் அரசு இருந்தபோது இடதுசாரிகள் அதற்கு ஆதரவு கொடுத்த போது குறைந்தபட்ச பொது திட்டத்தை உருவாக்கினார்கள். அப்போது இடதுசாரிகள் இந்த முறைசாரா தொழிலாளர்களுடைய சமூக பாதுகாப்பிற்கென்று ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தின் அடிப்படையில் மன்மோகன் சிங் அரசு அன்றைக்கு ஒரு 1000 கோடி ரூபாயை ஒதுக்கியது. இன்றைக்கு இந்த முறைசாரா தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் வலியுறுத்துகின்றன. ஆனால் கடந்த 11 ஆண்டு காலமாக மோடி அரசு இந்த முறைசாரா தொழிலாளர்களை பற்றி கவலை கொள்ளாத அரசாக, அவர்களுடைய வாழ்க்கையை நசுக்குகின்ற ஒரு அரசாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த 43 கோடி பேர்களில் சரிபாதியாக பெண் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த போராட்டம் என்பது நிச்சயமாக முறைசாரா தொழிலில் ஈடுபடுகின்ற சரிபாதி பெண்களை பாதுகாக்கின்ற ஒரு போராட்டம் என்பதை இந்த சமூகத்திலே இருக்கின்ற பெண்கள் புரிந்து கொண்டு இந்த போராட்டத்திலே இணைய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கின்ற பல ஸ்கீம் ஒர்க்கர்ஸ், இப்ப உதாரணமாக மத்திய அரசாங்கத்தினுடைய அங்கன்வாடி, ஆஷா ஒர்க்கர்ஸ், அதே மாதிரி சத்துணவு ஊழியர்கள், இது போன்ற துறைகளிலே இருக்கின்ற தொழிலாளிகள் கிட்டத்தட்ட அதிலும் பெரும்பகுதி பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் என்று இப்ப உதாரணமாக அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் கூட அவர்கள் இன்றும் அரசு ஊழியர்கள் ஆக்கப்படவில்லை. அவர்கள் களத்திலே ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக பணியாற்றி கொண்டிருந்தாலும் கூட அவர்களுடைய மிக நீண்ட கால கோரிக்கை என்பது அவர்களை அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த அவர்கள் அரசு ஊழியர்களாக ஆக்கப்படாமல் அவர்களுடைய உழைப்பு என்பது சுரண்டப்படுகின்றது. இதே போலதான் சத்துணவு ஊழியர்கள், ஆஷா ஒர்க்கர்ஸ், இந்த மாதிரி பலர் அவர்களுடைய உழைப்பு மிக மோசமாக சுரண்டப்படுகின்ற ஒரு நிலைமை என்பது இருக்கின்றது. அதே போல இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் காலை உணவு திட்டம் வந்திருக்கின்றது. அதில் பல்லாயிரக்கணக்கான சுய உதவிக்குழு பெண்கள் தான் வேலை பார்க்கின்றார்கள். அதே போல மக்களை தேடி மருத்துவம், இதுல வேலை பார்க்கிறவங்களுக்கு மிகவும் சொற்ப தொகை, ஒரு 4000 ரூபாய் அவர்களுக்கு ஊதியமாக வழங்கப்படுகின்றது. இவர்களுடைய உழைப்பு மிக மோசமாக சுரண்டப்படுகின்றது. இந்த மோடி அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த 4 சட்ட தொகுப்பு என்பது மேலும் மேலும் இவர்களுடைய உரிமைகளை நசுக்குகின்ற ஒரு வேலையை செய்கின்றது. எனவே இத்தகைய துறைகளில் வேலை பார்க்கின்ற அனைத்து பெண்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்பது தொழிற்சங்கங்களுடைய ஒரு முக்கியமான அறைகூவலாக இருக்கின்றது. அதே போல இந்தியாவிலே மன்மோகன் சிங் அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது இடதுசாரிகளுடைய நிர்பந்தத்தால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம்தான் கிராமப்புற 100 நாள் வேலை உறுதி சட்டம். அநேகமாக ஒரு கிராமப்புறங்கள்ல குறைந்தபட்சம் 100 நாட்களாவது ஏழை எளிய மக்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்று அந்த சட்டம் சொல்லுகின்றது. இன்னும் சொல்ல போனால் கொரோனா காலகட்டத்தில் இந்த மக்களுடைய சாதாரண ஏழை எளிய உழைக்கும் மக்களுடைய உயிரை பாதுகாத்த ஒரு சட்டம் என்று சொன்னால், ஒரு வேலை வாய்ப்பு என்று சொன்னால் அது கிராமப்புற வேலை 100 நாள் வேலை வாய்ப்பு தான். இதுல பல உயிர்கள் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தால் பல உயிர்கள் கிராமப்புறங்களில் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அதற்கான நிதி ஒதுக்கீடு என்பது ஒவ்வொரு ஆண்டும் மோடி அரசு குறைத்து கொண்டே வருகின்றது. கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் தேவைப்படுகின்றது. ஆனால் இன்றைக்கு 86,000 கோடிக்கு குறைவாகத்தான் மோடி அரசு இதற்கான நிதி ஒதுக்கீட்டை செய்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இந்த 100 நாள் வேலைக்கான இந்த திட்டத்தை முழுமையாக இழுத்து மூடுவது என்ற முடிவிற்கு மோடி அரசு வந்திருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த திட்டத்திலே ஒரு 40 நாட்கள் கூட சராசரியாக கிராமப்புறங்கள்ல வேலை கிடைப்பது கிடையாது. இதுல பெரும்பகுதி பெண்கள் தான் இந்த 100 நாள் வேலையில வேலை பார்க்கிறாங்க. அப்படி ஒரு 40 நாள் கூட, அதுக்கு பேரு 100 நாள் வேலை வாய்ப்பு, ஆனால் 40 நாட்கள் கூட வேலை வாய்ப்பு கிடைக்காத இந்த காலகட்டத்தில் 3 லட்சம் கோடி ஒதுக்க வேண்டிய மோடி அரசு இன்றைக்கு வெறும் 86,000 கோடிக்கு குறைவாக நிதி ஒதுக்கீடு செய்கின்றது என்று சொன்னால், கிராமப்புறங்களிலே இருக்கின்ற விவசாய கூலி தொழிலாளர்களை நசுக்குகின்ற ஒரு வேலையை இந்த மோடி அரசு செய்கின்றார்கள். எனவே அனைத்து விவசாய தொழிலாளர்களும் இந்த மகத்தான பொது வேலை நிறுத்தத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் அறைகூவி அழைக்கின்றது. குஜராத் அரசு 12 மணி நேர வேலையை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு. இந்த ஒரு சட்டம் என்பது உண்மையிலேயே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடைய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. இந்த தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற இந்த 8 மணி நேர வேலை என்பதை இந்த மத்திய அரசினுடைய சட்டம் என்பது தலைகீழாக மாற்றி இருக்கின்றது. இன்றைக்கு செய்தி என்ன? குஜராத்திலே 12 மணி நேர வேலையை அந்த அரசு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. 8 மணி நேர வேலை என்று சொன்னாலே வேலையை தன் நிறுவனங்களில், தன்னுடைய தாம் வேலை செய்யும் நிறுவனங்களில் வேலை செய்துவிட்டு பெண்கள் இந்த சமூக கட்டமைப்பிற்குள் வீட்டுக்கு சென்று வீட்டு வேலை செய்வது, அதே போல குழந்தைகளை பராமரிப்பது, தன்னுடைய குடும்பத்தினரை பராமரிப்பது, இது போன்ற வேலைகளிலே அவர்கள் ஈடுபடும் போது 8 மணி நேரம் 12 மணி நேரமாக உயர்த்தப்படுமே ஆனால் அவர்கள் எவ்வளவு மோசமாக நசுக்கப்படுவார்கள் இந்த சமூகத்திலே. அதாவது தொழிற்சாலைகளிலும் வீடுகளிலும் அவர்களுடைய உழைப்பு எவ்வளவு தூரம் சுரண்டப்படுகின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதே போல வீட்டு வேலை செய்யும் பெண்கள் அவர்கள் தங்களுக்கு சமூக பாதுகாப்பு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றார்கள். அவர்கள் பல கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து ஒரு வீட்டு வேலை செய்தாலும் கூட அவர்களுக்கு எந்த விதமான சட்ட பாதுகாப்பும் கிடையாது. அதே போல ஒவ்வொரு வீடுகளிலும் வீட்டு வேலைகளை செய்கின்ற பெண்கள் அவர்கள் நாங்க சும்மாதான் இருக்கோம்னு சொல்றாங்க. அவர்களுடைய உழைப்பை மதிப்பிட்டோம் என்று சொன்னால் அவர்களுடைய உழைப்பு என்பது பலாயிரம் கோடி சொத்து மதிப்பானது என்பதை நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது. அவர்களுக்குமான எந்த விதமான அவர்களுடைய உழைப்பும் இந்த காலகட்டத்தில் மதிக்கப்படுவதில்லை. எனவே இந்த நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இந்த பொது வேலை நிறுத்தம் என்பது உழைக்கும் பெண்கள், இந்த சமூகத்திலே இருக்கின்ற சரிபாதியாக இருக்கின்ற பெண்களில் பெரும்பகுதியாக இருக்கின்ற உழைக்கும் பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற ஒரு பொது வேலை நிறுத்தம். எனவே இந்திய தேசத்திலே இருக்கின்ற அனைத்து உழைக்கும் பெண்களும் இந்த போராட்டத்தில் இணைந்து போராடுவோம். நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளை வெல்வோம் என்பது இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.